வணக்கம் நண்பர்களே, இந்த மீனவர் பாருங்கள், ஒரு டாஸ்க்குக்காக 7 அடி 7 பாகத்தில் உள்ள கடல் தண்ணிக்குள்ளே போய் மண் எடுக்க போகிறாப்புல. மண் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இது வந்து அவர் சேனலுக்காக பண்ணுறாரு. இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும் பாருங்கள். ஏன்னா இது வந்து ஏன் இது பண்ணணும் அப்படின்னு கூட சில பேர் கேட்கலாம். இது அவர் சேனலுக்காக ஒரு டாஸ்க்கு, அந்த சேனல் க்ரோத்துக்காக பண்ணுறாங்க. ஆனால் எதெதுக்கோ நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், எதேதோ நிறைய வியூ போகுது. இப்படிப்பட்ட வீடியோக்கள் சப்போர்ட் பண்ணும்போது நல்லா இருக்கும் பாருங்கள். ஏன்னா அந்த கடற்குள்ளே 7 பாகம் அப்படின்னு சொல்கிறது சாதாரண விஷயம் இல்லை. உள்ளக்க போக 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 இந்த காது அடைச்சி சில நேரம் காதுல இருந்து ரத்தம் வரும் பாருங்க. அது தண்ணிக்குள்ளே போக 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 வேறு எந்த எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாமல் போகும்போது காது அடித்து காதுக்குள்ளே சில நேரம் ரத்தம் வரும். இது எல்லாராலையும் பண்ண முடியாது, பழக்கப்பட்டவங்களால தான் பண்ண முடியும். இப்படி வீடியோக்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். வணக்கம் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.